வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் குழந்தை பேறு அடைந்த உங்களுக்கு பெண்கள் இந்த குழந்தை பேருக்கு பிறகு உங்களுக்கு பயங்கரமாக வெயிட் போட்டுட்டு அப்புறம் வந்து தொப்பை, postpartum belly, postpartum fat, obesity இதெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக அவதிப்படுறதை இப்போ நம்ம ஊரில் பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து அவங்கள கேட்டிங்கன்னா பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சிசேரியன் ஆச்சு, சிசேரியனுக்கு அப்புறம் தான் பயங்கரமாக வெயிட் போட்டுருச்சு அப்படின்னு ஒரு பெரும்பாலும் எப்பவும் போல் சிசேரியன் மேலே ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காரணம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக என்ன காரணம், இந்த குழந்தை பேருக்கு பிறகு அடைந்த இந்த அதிகப்படியான உடல் எடை எப்படி குறைக்கிறது, அப்புறம் வந்து வயிறு வந்து தொப்பை மாதிரி வருது இல்லையா, அதை எப்படி கரைக்கிறது, அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். முதல்ல பரிணாமவியல் ரீதியாக உங்களுக்கு ஏன் பெண்கள் வந்து குழந்தை பேருக்கு பிறகு எடை கூடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது முதல்ல முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பரிணாமவியல் ரீதியாக ஒரு உயிரினம் ஒரு அடிப்படையாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு உலகத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அது இருக்குது. ஒன்று, அந்த உயிரினம் உயிர் வாழணும், சர்வைவல். ரெண்டாவது ரீப்ரொடக்ஷன். ஸோ அந்த உயிரினம் அந்த இனப்பெருக்கம் அடையணும். ஸோ இது ரெண்டை நோக்கி தான் அந்த உயிரினத்தோட எல்லா ஃபங்க்ஷன்ஸும் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் வகையில் உங்களுக்கு இப்போ வந்து எல்லாம் நமக்கு சாப்பாடு கிடைக்குது, அதெல்லாம் ஓகே. அந்த காலத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு உணவும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வேட்டையாடி சாப்பிட்ணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் அடைந்த பிறகு ஒரு பாலூட்டி இனம் இருக்காங்க, சரிங்களா. இப்போ பால் மேமல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் வந்து புகட்டுறாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு. அப்புறம்தான் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மற்ற உணவுகளை சாப்பிடும் ஒரு நிலைக்கு வந்து வருது. ஸோ அது வரைக்கும் இப்போ பால் கொடுக்கணுன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுக்கணும், சரிங்களா. இப்போ வந்து ஈஸியாக நம்ம அந்த எக்ஸ்ட்ரா கலோரி, இவ்வளோ கலோரி சாப்பிடுங்க, அவ்வளோ கலோரி சாப்பிடுங்க அப்படின்னு சும்மா எக்ஸ்ட்ரா பயங்கரமாக சத்துள்ள உணவு குடிங்க, இந்த பவுடர் குடிங்க, இந்த பவுடர் குடிங்க, அதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமா? அதனால தான் பரிணாமவியல் ரீதியாகவே நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்கள் ஒரு பெண் வந்து கர்ப்பமாகிற காலத்துலேருந்தே அதிகப்படியான கொழுப்பை சேகரித்து வச்சுக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதிகப்படியான கொழுப்பை சேகரித்து வச்சுட்டா என்னது, இப்போ கொழுப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களா, கொழுப்புங்கிறது எனர்ஜி ஸ்டோரேஜ், சரிங்களா. கொழுப்புங்கிறது நமக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கொடிய மிருகம் கிடையாது, சரிங்களா. அது ஒரு எனர்ஜி ஸ்டோரேஜ் டேம் மாதிரி. ஸோ கொழுப்பை நம்ம நல்லா தேக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர், அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு பால் கொடுக்கறதுக்கு அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை உணவு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கட்டத்துலையும் அந்த கொழுப்பு எரிசக்தியாக மாறி அவங்களுக்கு வந்து எனர்ஜியாக வந்து மாறும். இதுதான் அடிப்படை விஷயம். ஸோ அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது கர்ப்ப காலத்திலிருந்தே அதிகப்படியான கொழுப்புகள் வந்து சேர ஆரம்பிச்சிருது.
இதுக்கு வந்து அறிவியல் ரீதியாக ரெண்டு வகையான காரணங்கள். ஒன்று, பெண்ணோட உடம்புல ப்ரொஜெஸ்டரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஹார்மோன் இது வந்து அதிக அளவில் சுரக்கும். இந்த ப்ரொஜெஸ்டரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர்லேருந்தே உங்களுக்கு அதிகப்படியான கொழுப்பை வந்து உடம்புல வந்து சேகரிக்க வைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லெப்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன். சரிங்களா? இந்த லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் நம்ம கொழுப்பு செல்கள்லேருந்து தான் சுரக்குமே. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான கொழுப்பை சேகரித்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உதவுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து இப்போ பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான்கிற ஹார்மோன் மெயினாக, அப்புறம் இந்த லெப்டின்கிற ஹார்மோன், இது ரெண்டுமே சேர்ந்து தான் உங்களுக்கு ஒரு கர்ப்ப காலத்திலும் சரி, ஈவன் குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு அந்த பாலூட்டும் அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, அந்த டைம்லேயும் postpartum பீரியட் அந்த டைம்லேயும் அதிகப்படியான கொழுப்பை சேகரித்து வச்சுக்கணும், எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா எரிசக்தி கிடைக்குதோ அதெல்லாம் சேகரித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவங்க உடலில் உருவாக்குது. ஸோ இந்த ஒரு அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம என்ன பண்ணக்கூடாது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து கர்ப்பமாகும்போது ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ எடை கூடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த பத்து கிலோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொழுப்பா அப்படின்னா கிடையாது. ஸோ குழந்தையோட எடை, அப்புறம் வந்து அந்த கர்ப்பப்பையோட எடை, அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற இந்த பிளசண்டான்னு சொல்லுவோம் அதோட எடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளட் வால்யூம் வந்து அதிகம் ஆகும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு எடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்து தான் அந்த பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ. ஸோ உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த பத்துலேருந்து பன்னெண்டு கிலோவில் ரெண்டுலேருந்து நாலு கிலோ எக்ஸ்ட்ரா கொழுப்பு வந்து உங்களுக்கு சேகரித்து வைக்கும். இதே இன்னும் பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ அப்படின்லாம் எடை கூடுவாங்க. அந்த மாதிரி கூடுறது எல்லாமே அந்த மிச்சம் இருக்கிற நம்பர் எல்லாமே வெறும் கொழுப்பு தான். ஸோ அந்த பேசிக்காக குழந்தையோட எடை, பிளசண்டாவோட எடை, கர்ப்பப்பையோட எடையெல்லாம் மாற போகிறதில்ல. ஸோ இப்போ பத்து கிலோ இருக்கிறவங்களுக்கு ஒரு மூணு கிலோ எக்ஸ்ட்ரா கொழுப்புனா, பதினஞ்சு கிலோ ஏறுறவங்களுக்கு எட்டு கிலோ எக்ஸ்ட்ரா கொழுப்பு, பதினெட்டு கிலோ ஏறினாங்கன்னா பதினோரு பன்னெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா கொழுப்பு தான் வந்து அவங்க உடம்புல வந்து கூடும். இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது ஆப்பிரிக்கர்கள் அப்புறம் வந்து ஏஷியன்ஸ் இவங்களையும் அப்புறம் மேலை நாட்டவர்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க, யாருக்கு வந்து அதிகமாக இந்த கர்ப்ப காலத்தில் எடை கூடுது அப்படின்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலை நாட்டவர்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக எடை கூடலை, ஆனால் ஆப்பிரிக்க தாய்மார்களுக்கு பயங்கரமாக எடை கூடுது ஓரளவுக்கு, அப்புறம் ஏஷியர்களுக்கும் பயங்கரமாக எடை கூடுது அப்படின்னு பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து இதுக்கு ஏதாவது அறிவியல் பூர்வமான காரணம் இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்தப்ப அந்த ஆராய்ச்சியில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அறிவியல் பூர்வமான காரணம்லாம் எதுவும் கிடையாது. கர்ப்ப காலத்தில் நல்லா சாப்பிட்ணும், சத்தாக சாப்பிட்ணும், இந்த அப்படியே பயங்கரமாக வளகாப்பு அப்படி போட்டு முறுக்கு மிக்சரு அப்புறம் ஸ்வீட்டு அப்படியெல்லாம் எல்லாமே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கல்ச்சுரல் அண்ட் எத்னிக் ஃபேக்டர்ஸ், சரிங்களா, இந்த காரணங்கள் தான், நம்ம சமூக பழக்க வழக்கங்கள் தான் இந்த அதிகப்படியான எடை கூடுவதற்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது ஆப்பிரிக்கர்களுக்கும் இதே மாதிரியான நம்ம ஊர் மாதிரியே பழக்க வழக்கங்கள் இருக்கான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டே சிலர் இப்போ ஈரோட்டில் சில ஆப்பிரிக்கன் பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க, பார்த்துருக்கேன். ரொம்ப நார்மலாக ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஓரளவுக்கு நார்மல் வெயிட் இருப்பாங்க. ப்ரெக்னென்ட் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயிட் போட்டுறாங்க. ஸோ நம்ம ஊர் மாதிரியே வளகாப்பு மாதிரி இது ஒரு கான்செப்ட் அங்கேயே இருக்கும் போல். ஸோ அதனால தான் அவங்க பயங்கரமான எடை வந்து கூடிடுது. ஸோ ஆல்ரெடி வெயிட்டு போடக்கூடிய தன்மை அவங்க உடம்புல அதிகம் இருக்கும் பொழுது நீங்கள் சரியான உணவு எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான வெயிட் போட்டுரும். அப்புறம் நிறைய பேத்துக்கு தொப்பை, குழந்தை பிறந்த பிறகும் வந்து உள்ள குழந்தை இருக்கிற மாதிரியே வந்து ஒரு தொப்பை இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, குழந்தை பிறந்த பிறகு மூணு மாதம் வந்து எங்க எத்தனை மாதங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்களுக்கே ஒரு அவமானமாக இருக்கு, இல்லைங்க குழந்தைலாம் பிறந்து ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க அப்படிம்பாங்க. அப்படியே ஒரு அவமானமாக படுவாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து வெறும் கொழுப்பு மட்டும் கிடையாது. ஒன்று கொழுப்பு, சப்க்யூட்டேனியஸ் ஃபேட் டெபாசிட்ஸ், அதாவது தோலுக்கடியில் இருக்கக்கூடிய கொழுப்பு ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சடு ஸ்கின். அந்த கர்ப்பமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக விரிவடைஞ்சிரும். அது வந்து இன்னும் ஃபுல்லாக பழைய நிலைமைக்கு சுருங்கி இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அந்த மசில்ஸ்லாம் ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகி அதனால் ஒரு பார்த்து கொஞ்சம் அந்த ஃபிட்னஸ்லாம் போய் உங்களுக்கு கொஞ்சம் வயிறு வந்து வெளியே துருத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு இரண்டாவது முக்கியமான காரணம். மூணாவது, நிறைய பேத்துக்கு வந்து அப்டாமினோட மசில்ஸே வந்து விரிவடைஞ்சிரும். சரிங்களா? டைவாரிகேஷன் ஆஃப் ரெக்டை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த மசில்ஸே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிவடைஞ்சிரும். அதனாலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தா வயிறு ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ வெறும் கொழுப்பு அப்படிங்கிறத தாண்டி அந்த தசை, அப்புறம் அந்த தோல், அது எல்லாமே ஒரு மாதிரி விடி விரிவடைஞ்சிறதுனால தான் இது இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் கரெக்டு. ஸோ இதுக்கான தீர்வு என்ன பார்ப்போம். முதல் விஷயம், ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியான எடை இருக்கீங்களா, அதாவது கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் உடல் பருமனாக தான் இருக்கீங்க அப்படின்னா முதல் விஷயம், நீங்கள் கர்ப்ப காலத்திலேயே பெரிதாக எடை கூட வேண்டிய அவசியம் இல்லை. நான்கு ஐந்து கிலோ கூடினால் போதும். சரிங்களா? ஸோ நீங்கள் மற்றவங்க மாதிரி பத்து கிலோ எடை கூடினா தான் ஆரோக்கியம் கிடையாது. அது ஒல்லியாக இருக்கக்கூடிய பெண்மணிக்கு. சரிங்களா? மற்றவங்களாம் நாலுலேருந்து அஞ்சு கிலோ எடை கூடினாலே போதும். ஸோ அதுக்கு மேலே எடை கூடாமல் பார்த்துக்கணும். கர்ப்ப காலத்தில் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? முதல் மூன்று மாதங்களில். அதுக்கு மேலே உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு முந்நூறு கலோரி தான் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். சரிங்களா? நீங்கள் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் நல்லா சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு ஜீவனுக்கு நீங்கள் உயிர் கொடுக்குறீங்க, எல்லாம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுமாங்க. அம்மா நீங்கள் இன்னொரு நல்லா புரிஞ்சுக்கணும், உங்கள் வெயிட்டு எழுபது கிலோ, அந்த உள்ளே இருக்கிற ஜீவன் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோ தானே இருக்குது. ஒரு பெரும்பாலான டைமில் குழந்தை பிறக்கிற டைமில் தானே ஒரு ரெண்டரை மூணு கிலோ ஆகுது. ஸோ உங்களில் ஒரு அஞ்சு சதவீத எடை தானே அந்த குழந்தை இருக்குது. ஸோ அதுக்கு தேவையானது வெறும் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கலோரி தான் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரிங்களா? அந்த முந்நூறு கலோரிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஏதோ ரெண்டு ரெண்டு வடை பிஸ்கட்டு, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஒரு கப்பு சாதம் எக்ஸ்ட்ரா, அல்லது ஒரு ரெண்டு இட்லி சட்னி சாம்பார் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா அந்த முந்நூறு கலோரி எனர்ஜி வந்துடும். அல்லது ஒரு ஐம்பது கிராம் ஏதோ வேர்க்கடலை ஏதோ ஒன்று சாப்பிட்டாவே அந்த முந்நூறு கலோரி எனர்ஜி வந்துடும். சரிங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா எனர்ஜிங்கிறது இது ரொம்ப அதிகம்னு நினச்சிட்டு கணக்கு இல்லாமல் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் கர்ப்ப காலத்தில் இருந்தே நம்ம எவ்வளோ ஓரளவுக்கு எனர்ஜி எடுத்துக்கிறோம், மாவுச்சத்துலாம் கரெக்டாக எடுத்துக்கிறோமா, ஆல்ரெடி இன்சுலின் எதிர்ப்பு தன்மையெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் உணவோட அளவும் சரி மாவுச்சத்தோட அளவும் சரி கரெக்டாக எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். ஸோ அங்கேருந்தே நம்ம நடவடிக்கையை தொடங்கணும். சரி, இப்போ குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கு பிறகு எப்படி உடல் எடை அதிகமாக இருந்தால் எப்படி குறைக்கிறது, அல்லது எப்போருந்து குறைக்க ஆரம்பிக்கணும்? ஸோ முதல் விஷயம் ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்குறோம், அதனால் வந்து நம்ம வந்து டயட்டே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஃபுல் கட்டு உள்ள என்னென்ன கிடைக்காது உள்ளே முழுங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் கிடையவே கிடையாதுங்க. பால் கொடுக்கும் சமயத்துலேயும் உங்களுக்கு ஒரு ஐநூறு கலோரி தான் எக்ஸ்ட்ரா தேவை. நான் குழந்தை வந்து வயிற்றில் இருக்கிறப்ப முந்நூறு கலோரி எக்ஸ்ட்ரா தேவைன்னு சொன்னேன். இங்கே ஒரு ஐநூறு கலோரி எக்ஸ்ட்ரா தேவை, ஒரு இருபது இருபத்தஞ்சி கிராம் புரதங்கள் எக்ஸ்ட்ரா தேவை. ஐநூறு கலோரிங்கிறது ஒரு தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வேளை வந்து ஒரு லைட்டாக சாப்பிட்றதுக்கு சமம், அல்லது நம்ம ஒரு ஈவினிங் சாப்பிட்ற ஒரு ஸ்நாக்குக்கு சமம்னு வச்சுக்கலாம். மேபி இன்னொரு வேளை ஸ்நாக் எடுக்கலாம். ஆனால் இதுவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஒல்லியாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இது ஓகே, சரிங்களா? ஆனால் நீங்கள் ஆல்ரெடி உடல் எடை அதிகமாக இருந்தால் நீங்கள் இந்த ஐநூறு கலோரி எக்ஸ்ட்ரா எடுக்க தேவையில்லை. உங்கள் உடம்புலேயே ஒரு பதினஞ்சு இருபது கிலோ கொழுப்பு ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா இந்த ஐநூறு கலோரியை உங்களுக்கு நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த கொழுப்புலேருந்தே உடல் எடுத்துக்கும். தாய்ப்பால் கொடுங்க. தாய்ப்பால் கொடுக்குறதே அருமையாக உங்கள் உடல் குறையறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஆக்டிவிட்டி, சரிங்களா? ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் சாப்பிடாதீங்க. நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு இருந்தாவே போதும். ஐநூறு ஐநூறு கலோரி நீங்கள் டெய்லி ஒரு ஐநூறு கலோரிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வாக்கிங் போகிற மாதிரி அல்லது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஜாகிங் போகிற மாதிரி. ஸோ தாய்ப்பால் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த அளவுக்கு கலோரிஸ் தானாக வந்து உங்கள் உடம்புலேருந்து வெளியே போயிடும் தினம் தினம். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது, உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது நீங்கள் நியூட்ரிஷன்ஸ், அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இல்லை, நுண் சத்துக்கள் தான் குறையாமல் பார்த்துக்கணுமே ஒழிய, ஏன்னா வந்து தாய்ப்பால் கொடுக்கும்போது நீங்கள் டயட்டுங்கிற பேரில் கண்டபடி பட்னி கிடக்கிறது, நிறைய பேர் ஜிஎம் டயட்டாக இதுன்னு சொல்லிட்டு வெறுமனே ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. ஏன்னா தாய்ப்பால் புகட்டும் பொழுது உங்களுக்கு சத்து குறைபாடுகள், அந்த சத்து குறைபாடுகள் வந்து தாய்ப்பால்லையும் வந்து அந்த சத்துக்கள் குறைஞ்சு குழந்தையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்டு. ஆனால் டயட்டே இருக்கக்கூடாதுன்னு கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு நுண் சத்துக்கள் தேவையான அளவு இருக்கும்படி பார்த்து கொண்டால் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி உங்களுக்கு எல்லா விதமான வைட்டமின்ஸ், எல்லா விதமான மினரல்ஸ், தாது பொருட்கள் இதெல்லாம் உங்கள் உணவில் நீங்கள் நார்மலாக சாப்பிட்டா எந்த அளவுக்கு கிடைக்குமோ அதே அளவு நீங்கள் கிடைக்கும்படி பார்த்து கொண்டால் ஈவன் நீங்கள் கலோரி கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டீங்கனாலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் என்ன சொல்லிடுவேன்னா, நீங்கள் வெயிட் அதிகமாக ஏறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை மாவுச்சத்தை கட் பண்ணிவிடுங்க. காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக சிம்பிளாக ஒரு ஆம்லெட்டு, நட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுங்க. நைட் வந்து சும்மா ஒரு சிக்கனு, சுண்டல் அந்த மாதிரி சாப்பிட்டுங்க. ஒரு ஒரு வேளை மட்டும் சாப்பாடு அதெல்லாம் சாப்பிட்டா போதும். உடனே தாய்ப்பால் புகட்டும் பொழுது அப்படியே அந்த குழந்தைக்கு வந்து மாவுச்சத்து சாப்பிட்லன்னா எரிசக்தி கிடைக்காது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். தாய்ப்பால் வந்து மெயின் எனர்ஜியே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி கொழுப்பு தான், அடுத்தது தான் லாக்டோஸ் அதெல்லாம் வருது. ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட பாலோட மொத்த எரிசக்தியில் ஐம்பது பர்சன்ட் கொழுப்புல இருந்தும் நாற்பது பர்சன்ட் தான் மாவுச்சத்துலேருந்து வருது. அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேலியோ கீட்டோ அப்படிலாம் இருக்கலனாலும் அதுக்கு டெக்னிக்கலி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களோ கல்ச்சுரல் ஃபேக்டர்ஸோ அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிற சமயத்தில் ஓரளவுக்கு நீங்கள் மாவுச்சத்தை குறைச்சிங்கனாவே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாவுச்சத்தை குறைக்கும் போது கலோரிஸும் இன்டைரக்டாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு ஆப்பில் போட்டு கால்குலேட் பண்ண தேவையில்லை. மூணாவது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. நீங்கள் சிசேரியனோ நார்மல் டெலிவரியோ அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு வாரம் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்கள் வேணால் கம்மியாக வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கு மேலே மூன்று மாதங்கள் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு நார்மல் ஆக்டிவிட்டி நல்லாவே பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த பன்னெண்டு வாரமும் ஓரளவுக்கு வாக்கிங் அதெல்லாம் பண்ணிங்க.
பன்னிரெண்டு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா நார்மல் ஆக்டிவிட்டி எல்லாமே பண்ணலாம். ஈவன் பதினாறு வாரம், அதாவது நான்கு மாதங்கள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஈவன் ஜிம் அந்த மாதிரி ஒர்க் அவுட்டே பண்ணலாம் அப்படின்னு நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க, ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அதனால் அதில் வந்து எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம எதுவுமே வேலை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்களாக வந்து நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ஸோ கட்டாயம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். நான் உடனே அதுக்காக வந்து ஜிம் போங்க அதை பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. ஒரு நல்ல வாக்கிங்காவது அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே நல்லாவே ஒரு நல்ல வேர்க்க விறுவிறுக்க ஒரு அரை மணி நேரம் எப்படியாவது ஒரு டைம் கிடச்சதுன்னா நடங்க. இல்லை குழந்தைய விட்டுட்டு போக முடியாதுன்னா அப்படியே ஒரு பிரேக் கிடைக்கிற டைமில் ஒரு மாடிப்படி ஏறி இறங்குறது ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் ரெண்டு வேளை அந்த மாதிரி என்ன சிம்பிளாக வீட்டிலே ஏதாவது பண்ண முடியுமா? வெளியே போக முடியலனாலும் வீட்டிலே ஏதாவது பண்ணுங்கள். சிம்பிள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் இந்த வயிறு குறைக்கிறதுல நான் முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். அதான் என்ன சொன்னேன், வெறும் வயிறுங்கிறது ஏதோ வயிறுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற மட்டும் இது வயிறு குறைஞ்சிடாது. ஏன்னா வயிறு அப்படிங்கிறதுல ஒன்று ஒரு பக்கம் கொழுப்பு அதிகமாகிறதுனாலையும் வயிறு ஜாஸ்தி இருக்குது, இந்த மசில்ஸு ஸ்கின்னு அதெல்லாம் லூஸ் ஆகிறதுனாலையும் வயிறு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ கொழுப்பை குறைக்கிறதுக்கு ஓவராலாக டயட்டு கண்ட்ரோல் இருக்கணும். அப்புறம் ஓரளவு கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இது ரெண்டும் சேர்ந்து நல்லா ஸ்ட்ரிக்டான டயட் இருந்து படிப்படியாக குறைஞ்சதுனா தான் கொழுப்பு குறையும். இன்னொரு பக்கம் அந்த மசில்ஸையும் ஸ்கின்னையும் டைட்டன் பண்ணுறதுக்கு உடற்பயிற்சிகள் உதவும். சரிங்களா? அது முறையான ஒரு உடற்பயிற்சி நிபுணரை பார்த்து நீங்கள் சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் வயிறுக்கான எக்ஸசைசஸை உங்கள் மகப்பேறு மருத்துவர் கேட்டுட்டு எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு, ஏன்னா இப்போ நீங்கள் சிசேரியனாக இருக்கலாம் அல்லது நார்மல் டெலிவரி இருக்கலாம். நார்மல் டெலிவரி பிரச்சனை இல்லை, பட் சிசேரியனாக இருந்தால் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டுட்டு வயிறோட மசில்ஸை டைட் பண்ணக்கூடிய நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு பிளாங்க்கு, அப்டாமினல் க்ரன்ச்சு, சரிங்களா? அந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் ஜிம்லாம் போய் பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் பண்ண வேணாம். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான வயிறு சம்மந்தமான எக்ஸசைசஸ் வந்து நீங்கள் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டு அதை வந்து நீங்கள் வீட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அப்டாமினல் எக்ஸசைசஸ் கொழுப்பை கரைக்காது, மக்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்டாமினல் எக்ஸசைசஸ் இந்த மசில்ஸை டைட் பண்ணும். இன்னொரு பக்கம் நம்ம டயட்டு ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கிறது உங்களுக்கு கொழுப்பை கரைக்கும். ஸோ இது ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கு பிறகு வரக்கூடிய அந்த postpartum belly அந்த தொப்பையும் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு ஆறு மாதம் அந்த எக்ஸ்க்ளூசிவ் மதர் ஃபீடிங் டைமில் நீங்கள் ரொம்ப ஒரு டயட் டிஸ்டர்ப் ஆக வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா வந்து குழந்தைக்கு முழு எனர்ஜியும் தாய்ப்பாலில் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட் இருக்க வேணாம்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கும் ரொம்ப டயர்ட் ஆகலாம், ஏன்னா நிறைய தாய்ப்பால் கொடுக்கறனால. ஆறு மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்கள் மேல் உணவு ஆரம்பிச்சிருவீங்க. இந்த இணை உணவு ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சதவீத கலோரிகள் அந்த உணவுலேருந்து வந்துடும். தாய்ப்பால்லேருந்து ஒரு ஐம்பது சதவீத கலோரிகள் தான் வரும். ஸோ இப்போ வந்து குழந்தைக்கு அதுலேருந்து நிறைய எனர்ஜி வந்துடுறதுனால இப்போ வந்து உங்களுக்கு அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்காது. எல்லாமே குழந்தைக்கு அந்த பாலாக கொடுக்குற மாதிரி இருக்காது. அதனால் இப்போ ஆறு மாதத்துக்கு மேலாம் நீங்கள் நல்லாவே ஸ்ட்ரிக்டாக டயட் பிளான் பண்ணி இருக்கலாம். சரிங்களா? ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் எந்த டயட் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே இப்போ நான் யூஸ்வலாக என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்ட் பேலியோ கீட்டோ அல்லது ஒரு ஸ்ட்ரிக்ட் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எல்லா விதமான உணவு முறையும் சரியான அதே சமயத்தில் நுண் சத்துக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுப்பேன். ரொம்ப நல்லாவே ரிசல்ட்ஸ் வரும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கு பிறகு வந்து சுகர் அந்த பார்டர் லைன் வந்துடும், ஜெஸ்டேஷன் சுகர் வந்து அப்படியே ஒரு ப்ரீ டயபெட்டிஸாக மாறிட்டுருக்கும். அது எல்லாமே நம்ம ஈஸியாக ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ முதல் ஆறு மாதத்தில் ஓரளவுக்கு மிதமான கட்டுப்பாடுகள், டோட்டலாக அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் விட்டுறக்கூடாது. ஆறு மாதத்துக்கு மேலெலாம் உங்களுக்கும் மற்ற நபர்களுக்கும் எந்த வித வித்தியாசமும் இல்லை. ஈவன் நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்தால் கூட எல்லா விதமான ப்ராப்பர்லி பிளான்டு டயட்டும் நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் தாராளமாக பண்ணலாம். ஸோ இது எல்லாமே கடைபிடிச்சிங்கன்னா போதும். ஸோ தாய்ப்பால் கொடுக்கறது சரியான உணவு முறை ஆரம்பத்துலேருந்தே, கர்ப்ப காலத்துலேருந்தே, அதுக்கப்புறம் ஈவன் முதல் ஆறு மாதங்களையும் சரியான உணவு முறை, ஆறு மாதத்துக்கு மேலே நல்லாவே ஸ்ட்ரிக்டாக எப்படி வேணுமோ உணவு முறை. அப்புறம் நான் எக்ஸசைஸ், எக்ஸசைஸுங்கிறது சிம்பிள் வாக்கிங் மாதிரியான கார்டியோ ஆக்டிவிட்டீஸ்லேருந்து வந்து வயிறு சமமாகிறதுக்கு நல்ல அப்டமன் அந்த மசில் எக்ஸசைசஸ், இது எல்லாமே கலந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாவே உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் அடைந்த இந்த எக்ஸஸ் வெயிட் கெயினை நம்ம குறைக்க முடியும். அதுக்கு மேலே குழந்தை பிறந்த பிறகு மேலே மேலே சேரக்கூடிய கொழுப்பும் அதிகம் சேராமையும் அது சேர்றது வந்து கரைக்கவும் முடியும்.